நீங்கள் பல பேருக்கு ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக காணப்படுவீங்க. உங்கள் கைகள் தாராளமாய் ஏழைகளை போஷிக்கும். உங்கள் கரங்கள் தாராளமாய் கடவுளுக்காய் கொடுக்கும். உங்களை தேவன் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் வைப்பார். கர்த்தருடைய சீயோனின் ஆசீர்வாதம் இவைகளை செய்யும். எனக்கு அன்பானவர்களே, ஆசீர்வாதமான ஒரு நாட்கள் இதை நான் பார்ப்பேனா? தேவனுடைய இந்த அளவில்லாத மகிமை கிருபை என் வாழ்க்கையில் வருமா? இதுக்கு எனக்கு தகுதி இருக்கா அப்படின்ட்டு ஜெபத்தில் தேவ சமூகத்தில் சிலர் போராடி தாழ விழுந்து கிடக்கிறீங்க. அந்த மாதிரி அளவில்லா கிருபை என் வாழ்க்கையில் வருமா என்று கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். அவருடைய சீயோனின் ஆசீர்வாதம் உங்களை அவை தேடி வருகிறது. எனக்கு அன்பானவர்களே, நான் சொல்கிறேன், நீங்கள் இருக்கிற இடத்திலேயே அவருடைய ஆச்சரியப்படுத்தும்படியான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொண்டு வருகிறார். அவர் செய்வார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க?